வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, இந்த ஒரு வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு ஸ்குவாட் துரத்திக்கிட்டே இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா அப்படியே பறந்து வந்து இங்கே உட்காந்துட்டேன். இங்கே வந்து உட்காந்தா இங்கே ஒரு கைப்பில் பார்த்தீங்கன்னா காரில் ரிவே பண்ணிட்டு இருந்தான். இவனை பார்த்தீங்கன்னா அடிச்சு முடிச்சுட்டேன். ஏன்டா அடிச்சா அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணிட்டு போயிட்டான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ண லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடிச்சு முடிச்சுட்டு சரி லூட் அடிக்கலாம் அப்படின்னு போகும்போது எங்கள் டீமால் பார்த்தீங்கன்னா எல்லாருமே டவுன் ஆகிட்டானுங்க. சரி இவனுங்களுக்கு ரிவே பண்ணணுமாடா நீ மறுபடியும் சரி அதே இடத்துல போய் ரிவே பண்ணிடலாம் அப்படின்னு போகிறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஜோன் வந்துருச்சு. இந்த ஜோன்லேயும் உட்காந்து ரிவே பண்ணணுமா அப்படின்னு மாதிரி ஆக்கி விட்டானுங்க. மெடிக்கிட் வேறு டக்கு டக்குன்னு குறைய ஆரம்பிச்சிருச்சு. கேக் கேட்டலாம் எனக்கு என் கதையை முடிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம இங்கே ரிவே பண்ணுறோம், நம்ம இப்படி தான் ஜோன் கோடிடலாம் நினைக்கிறேன். மெடிக்கெட் ரூட் எல்லாமே வச்சிருப்போம். ஆனால் நம்ம டீம் மட்டும் இங்கேயே இறக்கி விட்றாங்களே, அவன்கிட்ட என்ன மெடிக்கெட் இருக்குது? ரெண்டு மெடிக்கெட் கொடுப்பானுங்க. அந்த ரெண்டு மெடிக்கெட் எப்படி ஜோனுக்கு வருவான் நீங்களே சொல்லுங்கள். இந்த நியூ அப்டேட் இருக்க free fire உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை old free fire பிடிச்சிருக்கா அப்படிங்கிற கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் old free fire லவராக இருந்தால் மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. இந்த old free fire தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த புதுசு புதுசாக அப்டேட் பிள்ளைங்க பாருங்களேன், எல்லாத்தையும் ஜோனில் கூட இறக்கி விட்டானுங்க. எவன் டீம் மெடிக்கெட் இல்லை, இவனுங்களே எப்படி ஜோனுக்கு போவானுங்க? இன்னைக்கு அதை விட்ட கார் மட்டும் இல்லைனா நாங்கள் ஜோனுக்கு போயிருக்க முடியாது. இது கண்டிப்பாக லைக் போடுங்களேன்.